என்னுடைய வாழ்க்கை துணைவியார் இந்த மேடைக்கு வந்திருக்காங்க. அப்போ ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டார், போகிற இடத்துக்கெல்லாம் எதுக்குங்க உங்கள் வீட்டுக்காரமாக கூப்பிட்டு போகிறீங்க? நாங்கள்லாம் இங்கே கடைக்கு போகிறது கூட அவளுகளை கூப்பிடுறது இல்லை. நீங்கள் என்ன வெளியூருக்கு போனால் கூட தேர்தல் பிரச்சாரத்தில் கூட அவங்க தான் உங்கள் கூட உட்காந்துருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. பட்டிமன்றத்தில் இப்படி தான் ஒருத்தன் சொன்னேன், இவர் எப்பயுமே அவங்க வீட்டுக்காரமாவை கூட்டி போவார். இது எப்படி இருக்குன்னா, ஒரு பாம்பாட்டி பாம்பை வந்து பெட்டியில் வச்சுருப்பேன். ஆனால் வீட்டை விட்டு போகிறப்ப அந்த பாம்பை வந்து பெட்டியில் அங்கே கல்லை அல்லையில் வச்சுக்கிட்டு தான் வெளியில் போவேன். பாம்பை வீட்டில் விட்டுட்டு எந்த பாம்பாட்டியும் போக மாட்டான். ஏன்டான்னு கேட்டால் அது யாரையாவது கொத்திருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் நான் பாம்பை கையோடு கூட்டிகிட்டு போகிறேன். எங்கள் நடுவர் பாம்பாட்டி மாதிரி தான், அதனால் அந்த பாம்பை கூடயே கூட்டிகிட்டு போகிறாருன்னு என் வீட்டுக்காரமாவை பாம்புன்னு மேடையில் பேசினான் ஒரு பேச்சாளர். அப்போ நான் சொன்னேன், அது ஏன் பாம்புடாது, அதை எங்கே வேணாலும் தூக்கிட்டு போவேன்டா, எனக்கு சொந்தமான பாம்பு, அதை பெட்டியில் வச்சு தூக்கிட்டு போவேன், தலையில் வச்சுக்கிட்டு ஆடுவேன், சந்தோஷமாக இருந்தால் மகுடி எடுத்து ஊதுவேன், டான்ஸ் ஆடுவேன். திடீர்னு கோபமாக இருந்தால் பாம்பு கொத்தத்தான் செய்யும், அந்த பாம்பு கொத்தவும் செய்யும். கொத்துனதுக்காக அந்த பாம்பை தூக்கி எரிஞ்சிட்டு போகிறதில்ல, திருப்பி கூடையில் வச்சு நான் அல்லையில் வச்சு கூட்டிகிட்டே போவேன்டா. வாழ்க்கையை வாழ தெரிஞ்சவன் இப்படித்தாண்டா வாழ்வான் அப்படின்னு சொல்லி மேடையில் நான் அதுக்கு பதில் சொன்னேன். இதுக்கு நமது தேசிய கவி பாரதி ஒரு தடவை வட இந்தியாவில் போய் அவங்களுடைய குருநாதர் நிவேதிதாங்கிற அம்மாவை சந்திக்க போயிருக்கார். பாரதியாருக்கு அவங்க தான் குருநாதர். அந்த அம்மா கேட்டாங்க, பாரதி நீங்கள் ஏன் உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு வரலன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள்லாம் கவிஞர், அதுகளையெல்லாம் கூட கூட்டிகிட்டு வந்தால் கவிதையெல்லாம் எழுத முடியாதுங்க, பெரிய தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு இருக்கார் பாரதியார். அப்போ வந்து அந்த நிவேதிதா சொன்னாங்களாம், நீ வந்து உன் பொண்டாட்டியோட விடுதலையேவே உன்னையால் உன் பொண்டாட்டிக்கே விடுதலை குடிக்க முடியாதவன் நீ எப்படிடா நாட்டு விடுதலைக்கு பாட்டு எழுதுவ அப்படின்னு சொன்னோன்னு தான் பாரதியார் நினைச்சாரு, வெறும் நாட்டு விடுதலைக்கு மட்டும் நான் பாட்டு எழுத மாட்டேன், இனிமே பெண்களின் விடுதலைக்கே நான் பாட்டு எழுதுவேன்னு சொல்லி மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோங்கிற பாட்டை அந்த நிவேதிதா சொன்னதுக்கு பிற்பாடு தான் எழுதினாராம் பாரதி. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நமது தமிழ்நாட்டில் இன்னைக்கு 40க்கு 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்ற ஒரு வெற்றி வீரர் யார் என்றால் இந்தியா கூட்டணியை அமைத்து கொடுத்த நம் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான்.